இருக்கும். இந்த மாதிரியான சாதனங்கள்லாம் கிடையாது. சாதாரண ஒரு மணி அடிச்சு ஊர் புறா என்ன செய்ய முடியாது, விளங்க முடியும். அதனால இந்த மூணு ஸ்கீமை யோசிக்கிறாங்க, முடிவெடுக்காம கலைஞ்சிடுறாங்க. அன்னைக்கு இரவுல அப்துல்லா இப்னு ஸைதுங்கிற ஒரு நபி தோழர் வந்து தூங்கும் போது ஒரு ஜிப்ரி ஒரு ஆனவர் வந்து ஒரு மணியை தூக்கிட்டு வர்றாரு. இவர் அதே நினைச்சுக்கிட்டு படுத்தாரா? அவர் கேட்கிறாரு அந்த யாபத்திலேயே, இந்த மணி இருக்க எனக்கு விலகி தர்றீங்களா கேட்கிறாரு. இதுக்கு இந்த மணி வச்சு நீ என்ன செய்வ? அவர் வானவர் கேட்கிறார், மலை கேட்கிறாரு. இவர் சொல்றாரு, நாங்க பள்ளிவாசல்ல தொழுகைக்கா வேண்டிய மணி அடிக்கிறா முடிவு பண்ணிருக்கிறோம், இதை வச்சு நாங்க அடிச்சுக்கிறோம். சம்பாஷணை நடக்குது. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இதை விட நல்லதை நான் உனக்கு கற்றுத்தர்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் முடிக்கிறோம் இல்லையா பாங்கு, இதை அவர் மலக்கு சொல்லி கொடுக்கிறார். உடனே அவர் வர்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மாதிரி நான் கனவுல கண்டேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கனவு கண்டா மார்க்கமாகாது, ரசூலுல்லாஹ் அதை அப்ரூவல் பண்ணோன்னு மார்க்கமாயிடுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது வானவர் மூலமா இறைவன் கொடுத்த செய்தி தான். உனக்கு என்ன வார்த்தை வானவர் சொல்லி தந்தாரோ அதை பிலால்ட்ட சொல்லு, உன் சவுண்ட் பத்தாது, அவர் சவுண்ட சொன்னா அவர் உரத்த குரல் உடையவர். இன்னஹு அந்தா சௌத்தம் மின்க, அவர் உன்னை விட உரத்த ஓசை உடையவர், அவர்கிட்ட சொல்ல அவர் கூப்பிடுவாருன்ட்டாங்க. உடனே பிலால்ட்ட சொன்ன உடனே பிலால் சுபுகளை ஆரம்பிக்கிறார். கனவு ஒடியாந்துட்டாரு. அவர் பாங்க போட்டோம்னா மக்கள் ஒடியாடுறாங்க. உமர் ரலியல்லாஹு கூட பதறிட்டு ஒடியாடுறாரு, எனக்கு இதே மாதிரி கனவு நானும் கண்டனே, அதுக்குள்ள யார் அமல்படுத்தினா இத அப்படின்னு வர்றாருன்னு சொல்லி நம்ம Hadhees ல பாக்குறோம். இந்த சம்பவம் புகாரியில முஸ்லீம்ல இன்னும் ஏராளமான ஆதாரப்பூர்வமான Hadheesகள் இருக்குது. அப்ப இந்த பாங்கு என்பது அந்த ஜிப்பு மாணவர் கற்றுக் கொடுக்கிறாரே, அது அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பிக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ்னு முடியுது. அதுக்கு முந்தியோ பிந்தியோ எதையுமே சேர்க்கறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. அதான் பாங்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, பாங்குங்கிற பேர்ல நின்று கொண்டு அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லாம ஒவ்வொருத்தரும் ஒண்ணும். ஒருத்தர் என்ன செய்வார், பாங்குக்கு முன்னாடி சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் ஒருத்தர். இன்னொருத்தர் என்ன செய்வார், அது பத்து அதையும் சேர்த்துக்கிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன், பாங்கு சொல்றதுக்கு மேல இந்த இதுக்கு டைம் எடுக்குது. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து இன்னொருத்தர். இன்னொருத்தர் பார்த்தார், ரெண்டு பத்தல. மூணாவது என்ன செய்வாரு, இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, மூணாவதா யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அதுக்கப்புறம் என்ன செய்வாரு, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் என்று ஸலவாத்தை சொல்லிவிட்டு அப்புறமேல அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்றாங்க. இந்த நாளும் எங்க இருந்து வந்துச்சு, யார் சொன்னா உனக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பாங்குல இதெல்லாம் இருந்துச்சா? கேட்டா நல்லதுதானே, நல்லதுதானே. பக்கரா ஓது, நல்லதுதானப்பா, பாங்குக்கு முன்னாடி பக்ரா சூரா ஓது பார்ப்போம், அதுக்குள்ள அந்த ஆளுகளுக்கு Tamil ஓது, தொழுகை வக்தெல்லாம் முடிஞ்சு போயிடும். நீ ஒருத்தன் பக்கரா ஓதுவான், ஒருத்தன் அப்புறம் யாசின் ஓத ஆரம்பிப்பான். நல்லதுதான், நல்லதுன்னு சொல்லி நீ ஒண்ணு ஒண்ணுல சேர்க்க முடியுமா? Quran தனியா ஓது நல்லது, அதை கொண்டு பாங்குலையும் சேர்க்கிற நல்லதுதான். பாட்டுலாம் படிக்கல, நல்ல வார்த்தை தான். நல்ல வார்த்தைங்கிறதுனால நீங்க அதுல நுழைச்சிக்கிட முடியுமா? இப்ப அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிக்கிறேன், தக்பீர் கட்டிட்டு என்ன செய்யணும்? சனா ஓதிப்புட்டு நம்ம அல்ஹம்து சூரா ஓதணும், அதுக்கப்புறம் ஒரு சூரா ஓதணும். ஒருத்தர் என்ன பண்றாரு, அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ்ங்கிறாரு. ஏன்டா அப்படி நல்லது தானேங்கிறாரு. ஒத்துக்குருவீங்களா? அட நல்லது தாண்டா, இந்த இடத்துல ஏன்டா ஓதுற, தனியா உட்கார்ந்து ஓதுற? தொழுகாண்டு உனக்கு ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்கல்ல, அதுல ஏன் சேர்க்கிற? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மெத்தடை நமக்கு சொல்லி தந்திருக்கும் பொழுது அதுல எதுக்கு நீங்க மாத்தம் வைக்கிறீங்க, அதுல ஏன் கை வைக்கிறீங்க? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த யூனிஃபார்ம் கெட்டு போயிடாதா? மார்க்கத்தினுடைய உண்மையான வடிவம் சரிஞ்சு போயிடாதா? அதுதான் நீங்க பாக்குறோம். இப்ப பார்த்தோம்னா பல்லாவரத்துல ஒரு பாங்கா இருக்குது, அங்க போனா தாம்பரத்துக்கு போனா அவரு இன்னெல்லாம் மலாய்க்கு தூங்குறாரு, அவர்கிட்ட போனா அவர் என்ன செய்யறாரு, அஷத் அல்லா இலாஹங்கிறாரு. இன்னொருத்தர் போனா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாரு. ஏன் இது எல்லாத்தையும் இருக்குது என்னன்னு கேட்டா அல்லாஹ் அக்பர் மட்டும்தான். எல்லா பாங்களும் எது கண்டிப்பா இருக்கு? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ல ஆரம்பிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ்னு முடியுது பாருங்க. இது மட்டும்தான் உலகம் ஃபுல்லா இருக்குது. மத்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் மாறுபடுது. இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டோம் பாருங்க, நம்மளா சேர்த்தது. இந்த நம்மளா சேர்த்தது பூரா என்ன செய்யுது? தாம்பரத்துக்கு ஒன்னா இருக்குது, பல்லாவரத்துக்கு ஒன்னா இருக்குது, சவுதி அரேபியாவுக்கு ஒன்னா இருக்குது, அமெரிக்காவுக்கு ஒன்னா இருக்குது. உலகம் பூரா ஒரே மாதிரியா இருக்கிறது எதுன்னு கேட்டா அந்த அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது மட்டும்தான். அப்ப ஏன்பா இப்ப ஏன் நீ செலவாத்து சொன்ன? செலவாத்து வேணான்னு சொல்லல, பாங்குல எதுக்கு சேர்க்கிற நீ? நீ செலவாத்து சேர்த்தா இன்னொருத்த இன்னொன்னு சேர்ப்பான், இன்னொருத்த இன்னொன்னு சேர்ப்பான், ஆள் ஆளுக்கு ஒண்ணு சேர்த்தாங்கன்னா பாங்கே காணாம போயிருமப்பா. பாங்கு எங்க இருக்குன்னு தேடுற மாதிரி வந்துருமே. இப்படியே ஒவ்வொருத்தனா நாலு நாள் வரை அதிகமாகிட்டு போனான்னு வைங்க, மகரிபுக்கெல்லாம் பாங்கு சொல்றதுக்குள்ள பக்தம் முடிஞ்சு போயிடும். குறைந்த நேரம் உள்ள மகரிப்பு தொழுக, ஒருத்தன் இதை சேர்க்க, ஒருத்தன் அதை சேர்க்க, அப்புறம் இன்னொருத்தன் அதை சேர்க்க, நல்லதுதானே நல்ல ஒருத்தன் குழுகுள்ளா சேர்ப்பான், ஒருத்தன் குழுல பின்னாசம் சேர்த்துக்காமா, ஒருத்தன் தப்பத்தி இல்லாத சேர்த்து விடுமா. இப்படி ஆள் ஆளுக்கு இப்படி சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா கடைசியில என்ன ஆகும்? அதை சொல்றதுதான் டைம் இருக்கும், தொழுகைக்கு அது டைம் இருக்காது. இது தேவையா? தொழுகைக்குள்ள அழைப்புன்னு ரசூல்லா ஒண்ணு சொன்னா எதுக்குப்பா நீங்க அதுல போய் கை வைக்கிறீங்க? இதான் நான் கேட்கிறோம். ரசூல்லா திட்டுறதுக்கு எங்க இருக்குது? இதுல சலவாத்தை நாங்க மறுக்கிறோம் இல்ல, நல்லா ஓதுங்க, எப்ப வேணாலும் ஓதுங்க. சலவாத்தை மறுத்தா முஸ்லீமா இருக்க முடியாது. ஏன்? Quran உடைய கட்டளை, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, அவருக்கு நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஆர்டர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா, ஒருவன் ஒரு தடவை எனக்கு ஸலவாத்து சொன்னால் பத்து தடவை அல்லாஹ் அருள் புரிகிறான். அதெல்லாம் எப்ப?
Islam காட்டின வணக்கத்தில் செய்யக்கூடாது. நீனா உட்கார்ந்து செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறீல்ல, இப்ப ஓதுங்க, யாரும் உங்களை தடுக்க முடியாது. ஒருத்தர் சலவாத்தை ஓதுங்க, ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்க, ஒருத்தர் யாசினை ஓதிக்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் காது கொடுத்து கேளுங்க, ஒருத்தர் கேட்காம போங்க, அது குற்றம் இல்ல. Islam சொல்லி தந்த இபாதத்துல சேர்க்கலாமா? அதான் கேள்வி. ஒரு இபாதத்துல எதுக்கு நீங்க சேர்க்கறீங்க? ஒருத்தர் ருக்குல இருந்துகிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது தொழுகை செல்லுமா? ருக்கு செய்யறாரு, அதுல உட்கார்ந்து ஸலவாத்து ஓதுறாரு, அல்லாஹும்ம ஸல்லி அலா செல்லாது. ஏன்? ருக்குல ஓதுறதுக்கு வேற ஒண்ணு இருக்குது, அதான் ஓதணும். சுப்ஹான ரப்பியல் அலீம் அதான் ஓதணும். ஸலவாத்து நல்லதா இருக்கலாம், ருக்குல ஆக்குற அதிகாரம் உனக்கு இல்ல. ருக்குல ஸலவாத்து ஓதுறதா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருப்பாங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். அதே நேரத்துல வாங்க முடிச்ச உடனே எல்லாரும் ஸலவாத்து ஓதணும், அதை வலியுறுத்தணும். யாரும் ஓதுறது இல்ல. முன்னாடி சொல்றாங்க ஸலவாத்தை இல்லாத சொல்றாங்க. சுன்னத்து ஒண்ணு இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பாங்கு சத்தத்தை கேட்டால் மோதின் மோதினார் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர்ங்கிறாரா, நம்ம அல்லாஹ் அக்பர். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறாரா, அதையும் நம்ம சொல்லலாம். ஹய்யால் அஸ்ஸலா ஹய்யால் அல் ஃபலாஹுக்கு மட்டும் அதையே வேண்டாம்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு வேணாம்னு சொல்லிக்கலாம். இருக்குது. பாங் சொல்லி முடித்த பிறகு என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. பாங்கு சொல்லி முடித்த உடனே லா இலாஹ இல்லல்லாஹ்னு முடிக்கிறாரே, அப்ப நீங்க ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அழகா சொல்லிவிட்டு அப்புறமேல அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமான்ற துஆ இருக்குது, அதை கேளுங்கன்னு ரசூலுல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறாங்க. இதே நாங்க மறுத்தோம், இதை செய்ய சொல்றோம், ஸலவாத்து ஓத சொல்றோம். ஓதக்கூடாத இடத்தில் ஓதாதே, மார்க்கத்தை கெடுக்காதே. ரசூலுல்லாஹ் ஒரு ஆர்டர் தந்திருக்கும் போது அதுல தலைவர் சேவை நடக்காது. இதை சொன்னதுக்கு தானங்க ஸலவாத்து மறுக்கிறாங்கட்டாங்க. இதுல என்னங்க குற்றம் இருக்கு நான் சொன்னதுல? இதைத்தான் இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். இதை சொன்னதுக்கு என்ன பேரு? ஸலவாத்து ஓதுவாங்க, ஸலவாத்தை மறுக்கலாம் பாரு. அப்ப மக்களுக்கு என்ன பண்ணும்? ரசூலுல்லாஹ்வுக்கு ஸலவாத்து ஓதலைன்னா இங்க ஒரு மாதிரியான கூட்டம் தான். அதுக்காக வேண்டி ஓதக்கூடாதுன்னு சொன்னா முஸ்லீமா இருக்க முடியாதுன்னு டிக்ளேர் பண்றேன். ஆச்சா, இன்னொரு ஸலவாத்தையும் நாங்க மறுக்கிறோம். என்ன ஸலவாத்து? நம்ம நெருப்பு ஸலவாத்து, நரக ஸலவாத்து இருக்கிற ஸலாத்து நாரியா, ஸலாத்து நாரியான்னு ஒரு ஸலவாத்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஸலாத்து நாரியா என்ன? அல்லாஹும்ம சல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வ சல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வ தன்ஃபரஜு பிஹில் குரப் வ துக்லா பிஹில் ஹவாயிஜ் வ துனாலு பிஹில் ரகாயிப் வ ஹுஸ்னுல் கவாத்திம் வ யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின் பிஅததி குல்லி மஅலூமின் லக் என்று ஒரு வாசகத்தை உண்டாக்கி வைத்துக் கொண்டு இதை ஓதணும்.
உண்டாக்கி இருக்கிறாங்க. எதுக்கு ஓதணும்? பணக்காரன் ஆகுறதுக்கு ஓதணும். நீங்க ஏழையா இருக்கிறீங்கன்னு வைங்க, பணக்காரனாக ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செலவாத்து ஓதுனா பணக்காரன் ஆயிரலாம். எத்தனை தடவை ஓதணும்? அங்கதான் விஷயமே இருக்குது. எத்தனை தடவை ஓதணும்? பத்து தடவைன்னா நீங்களே ஓதிடுவீங்க. ஓதக்கூடாது பெரிய நம்பர் சொல்லணும்ல, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை ஓதணும். இவ்வளவு பெரிய செலவாத்து ஓதலும் ஒருத்தனுக்கு சின்ன அஸ்ஸலாமு அலைக்கும் மாதிரி வார்த்தையா? நான் ஏற்கனவே வாசிச்சேன், எவ்வளவு பெரிய வார்த்தை. அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் சல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹுல் பில் உகல் வ தன்ஃபருஜ் பில் குரு துக்லா பில் ஹவாயிஜ் வ துனால் பில் ரகாயிப் வ ஹுஸ்னுல் ஹவாத்திமி இஸ்தஸ்கல் ஹமாமி வஜில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி ஃபி குல்லி மத். இத சொல்லி ஒரு தடவை சொல்ல முட்டார் ஆகுதுன்னா, இது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை சொல்றாங்க, ஒரு இருபது நாளாவது வேணும்ல. முடியுமா உங்களுக்கு? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? எங்களை கூப்பிடு. விஷயம் வழங்குதா? உங்களுக்கு ஓத முடியாதுல்ல, அப்ப என்ன செய்யணும்? ஒரு பத்து பேரை கூப்பிட்டுக்கப்பா, ஒரு இருபது பேரை கூப்பிடு, ஆளுக்கு நூறு ரூபா கொடு, நாங்க ஆளுக்கு ஒரு நூறு நூறு ஓதிடுவோம், ஒரு ஆளுக்கு இருநூறு ஓதிடுவோம், நூறு நூறு ரூபா கொடு.